தமிழ் என்றால் மூடிய கதவுகள் திறக்க வேண்டும். தமிழ் தவிர அத்தனை மொழிகளும் எனக்கு மறக்க வேண்டும். தமிழோடு கொஞ்ச கொஞ்ச நாள் நான் உயிரோடு இருக்க வேண்டும். தமிழ் இல்லை என்றால் என் உயிர் இறக்க வேண்டும். தமிழுக்கும் தமிழன்னைக்கும் முதல் வணக்கத்தை சொல்லி, அடடா தமிழ் கை தட்டின அந்த 3 பேருக்கு ரொம்ப நன்றி. நல்லா ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. கை தட்டினா பேச்சாளர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீ ஜெயமாரியம்மன் திருக்கோவில் சத்திரப்பட்டி நவராத்திரி விழாவை சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் நடாத்தி கொண்டிருக்கும் அத்தனை பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றோர்களுக்கும் இருக்கை வளையோர்களுக்கும் இளம் சிறார்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி, தொலைபேசியில் தொடர்பு கொண்ட ஆறுமுகம் ஐயாவுக்கும் நன்றியை சொல்லி, உங்கள் பாதம் பட்ட மண் சத்திரப்பட்டியையும் வணங்கி, ஏன்னா கடலை மிட்டாய்க்கு ஃபேமஸ் கோவில்பட்டி, கடலை மிட்டாய்க்கு ஃபேமஸ் கோவில்பட்டி, கள்ளம் கபடம் இல்லாத மக்கள் வாழ்ந்தால் அது சத்திரப்பட்டி. ஏற்கனவே நான் சத்திரப்பட்டிக்கு வந்திருக்கேன், ஒரு பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கேன். நான் பட்டிமன்றம் பேசுவேன். நான் நல்ல ஊரு, அருமையான ஊரு. 7 மணிக்கு சொற்பொழிவுனாங்க, நான் 5:30 மணிக்கெல்லாம் வந்துட்டேன் சத்திரப்பட்டிக்கு. ஒரு 8 வயசு பையன் என்னை பார்த்து சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலையை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்கடாண்ணா. இல்லடா அக்கா சொற்பொழிவு பேச வந்திருக்கேடா அப்படின்ட்டு உள்ள வந்தேன். உண்மையிலே நல்ல அருமையான ஊரு. நீங்க நிறைய சொற்பொழிவு பார்த்துருப்பீங்க. அதாவது சொற்பொழிவு வந்து ரொம்ப சீரியஸா பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு பாம்பு வந்தது, தூரத்தில் ஒரு பால் கிண்ணம் இருந்தது, அதை இங்கிருந்தே பார்த்து கொண்டிருந்தது, மெதுவாக வந்து பாலை குடித்தது. இது பாம்பு வந்துச்சு பாலை குடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, இப்படிலாம் இருப்பாங்க. ஆனா நம்ம சொற்பொழிவு அப்படி இருக்காது. உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். ஒரு அருமையான தலைப்பு எடுத்திருக்கிறேன். என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதமும் மனித நேயமும் அப்படின்னு எடுத்திருக்கேன் தலைப்பு. ஏன் அப்படி எடுத்திருக்கேன், மகாபாரதமும் மனித நேயமும் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா, எப்பவுமே ஒரு மனிதன் அப்படின்னா அவனுக்கு பேர் மனிதன். மனித நேயம் இருந்தா தான் அவன் மனிதன். நீங்க பாருங்க, மகாபாரதத்துல நிறைய கதை உங்களுக்கு தெரியும். ஆனா உள்ள மறந்து இருக்கிற நிறைய கதை நிறைய பேருக்கு தெரியாது. அது உள்ள போய் ஆழமா படிக்கணும். குட்டீஸா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன். இப்ப நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கிட்டத்தட்ட 1736 வரிய படிச்சாதான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த ஒரு 1.25 மணி நேரத்துல நீங்க 1700 பக்கம் படிக்க வேணாம். அந்த 1700 பக்கத்துல என்ன இருக்குங்கிறத நான் ஷார்ட்டா ஸ்வீட்டா உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது மாதிரி பேசுவேன். அது நம்மளோட ஸ்டைலு, சரியா? ஏன்னா பெண்கள்லாம் ரொம்ப அழகா வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் தெரியுமா? சத்திரப்பட்டிக்கு எண்ணி 10 பேர் வருவாங்க, அதுவும் புளியோதரை கொடுத்தா ஒரு 20 பேர் வருவாங்க.
ஆனா சொற்பொழிவை கேட்கறதுக்கு சொற்பொழிவாளர் வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு ஆன்மீக பெரியவர்கள் வந்திருக்கீங்கன்னா உங்களுடைய காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் மேடைக்கு வந்திருக்கணும். எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட 4000 மேடைகள் பேசியிருக்கிறேன் நானு. இந்த 4000 மேடைகளுக்கு பாத்தீங்கன்னா 5000 பஸ்ல போயிருக்கேன், 6000 ட்ரெயின்ல போயிருக்கேன், 12 வெளிநாடு பிளைட்ல போய் பேசிட்டு வந்திருக்கேன். தமிழ் என்னை பறக்க செய்தது. இத்தனை இடத்துல போகும்போது இந்த பிளைட் வெடிக்கல, பஸ் டயர் பஞ்சர் ஆகல, ட்ரெயின் எங்கேயுமே கிராஷ் ஆகி மோதல, நான் சாகல. நான் கூட நினைச்சேன், ஒவ்வொரு நாளும் மாரியம்மன் கோயில் வாசல்ல பேசுறோம், பத்ராளியம்மன் கோயில் வாசல்ல பேசுறோம், நம்ம பெருமாள் கோயில் வாசல்ல பேசுறோம், அதனாலதான் நாம உயிரோட இருக்கோம். இல்லைங்க, சத்திரப்பட்டி வாழ் மக்களின் கைத்தட்டங்களுக்காகத்தான் நான் இத்தனை காலம் உயிரோடு இருந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனித நேயமே இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. அதனாலதான் நான் இந்த தலைப்பு எடுத்து பேசுறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடிலாம் ஒரு மாடு செத்து போச்சுன்னா ஒரு 10 பேர் ஒன்னா சேர்ந்து அழுவாங்க, இன்னும் 10 தெருவுல இருந்து ஓடி வருவாங்க. எப்பா காமாட்சி வீட்டு மாடு நல்லா இருந்துச்சுப்பா, நேத்து கூட 5 லிட்டர் பால் கறந்த மாடு இன்னைக்கு திடீர்னு இறந்துருச்சான், அதுக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு போல அப்படின்னு 10 பேர் ஓடி வந்து கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு மனுஷன் அடிபட்டு ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. 108க்கு ஒருத்தர் போன் பண்றாரு, இன்னொரு ஆள் வந்து சாகும்போது செல்ஃபியோடு சாகுங்க, அவங்க கூட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறாரியா, ரத்தம் கொட்டிக்கிட்டு சாக போற ஆளுக்கு. அப்ப என்ன அர்த்தம்? மனிதனே குறைஞ்சிருச்சு. ஒரு பக்கம் ஒருத்தர் செல்ஃபி எடுக்கிறாரு, ஒரு பக்கம் ஒருத்தர், ஒரு சிலர் அவர் போனையே எடுத்துட்டு போறாங்க, அவர் பையில எவ்வளவு பணம் இருக்கோ எடுக்கிறாங்க, கழுத்துல இருக்கிற செயின் அந்நேரம் கலட்டுறாங்க. அந்த உயிரை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிற மனிதநேயம் எல்லாம் குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. அந்த மனிதநேயம் இன்னும் அதிகமாக வேண்டும். மக்களிடையே அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கிற பண்பு, ஒருத்தருக்காக ஒருத்தர் வாழ்ற பண்பு வளர வேண்டும் என்பதற்காகத்தான் மகாபாரதமும் மனிதநேயம் என்ற தலைப்பை எடுத்திருக்கிறேன். இப்ப இந்த தலைப்புல நீ என்னம்மா சொல்ல வர்ற அப்படின்னா, ஒரு 1.25 மணி நேரம் உங்களுக்கு அருமையான கதைகளோடு நல்ல விஷயங்கள் சொல்றேன். நல்லா இருந்தா கேட்டுட்டு கை தட்டிட்டு விட்டுறக்கூடாது, அடுத்த வருஷமே என்னை கூப்பிடணும், அதுக்குதான் பிளான், சரியா? ஏன்னா எப்பவுமே பெண்கள் வந்து ரொம்ப அறிவானவங்க. இவ்வளவு பெண்கள் வந்திருக்கீங்கம்மா, டிவி சீரியல் பார்க்கலையா? ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இந்த டிவி சீரியல்ல நான் நல்ல விஷயம் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? அவனை அவளோட சேர விடாத, அவங்க அப்பனை விரட்டி விட்டுரு, மாமனார கலட்டி விட்டுரு, அந்த கர்ப்பத்தை களைச்சு விட்டுரு. இந்த நாலு நல்ல விஷயம் சொல்லுவான். மாமியாருக்கு மருந்து வைத்துக் கொள்வது எப்படி, இதான சொல்றான். ஆனா அந்த சீரியலை பெண்கள் உட்கார்ந்து பார்த்துட்டு, சத்தியமா சொல்றேன், நான் டிவியில பேச்சாளர், டிவியில காமெடி பண்ண வருவேன், கலக்க போது யார் பார்த்துருந்தீங்கன்னா என்னைய பார்த்துருப்பீங்க. சத்தியமா நான் ஒரு சீரியல் கூட பார்க்க மாட்டேன். எங்க அம்மா தான் உட்கார்ந்து சீரியல் பார்ப்பாங்க. சீரியல் பார்த்துட்டு மருமகளோட சண்டை இழுப்பாங்க. அதனால நான் சீரியலே பார்க்க மாட்டேன். எனக்கு சத்திரப்பட்டியில இவ்வளவு ஆண்களை விட பெண்கள் வந்தது எனக்கு ரொம்ப அவ்வளவு சந்தோஷம்.
அதனால பெண்களுக்காக நான் ஒரு பஞ்சு சொல்றேன். ஒவ்வொரு வீடும் செங்கலால் ஆகவில்லை, எங்கள் பெண்களால் ஆகிறது இல்லையா? செங்கல் வச்சு கட்டுறோம்னு நினைச்சீங்களா? பெண்கள் இருந்தாதான் வீடு. இப்ப ஆண்கள் பாருங்க, எல்லாம் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை. அடடா, ஆன்மீக பெரியோர்கள். எங்கள் ஆண்களின் ஆடை ஏன் வெள்ளையா இருக்கு தெரியுமா? அவர்கள் ஆடை மட்டும் வெள்ளை அல்ல, அவர்களுடைய உள்ளமும் கூட வெள்ளை. வெள்ளை மனிதர்கள். முன்பு பேசுறதுல பெரிய மகிழ்ச்சி. இப்ப இந்த மகாபாரதத்துல எல்லா அந்த கதையே உங்களுக்கு தெரியும். அந்த கதை எப்படி கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் தம்பி சொத்துக்கு ஆசைப்பட்டா யாரும் நல்லா இருக்க மாட்டாங்க. மொத்தமே சுருக்கமே அதான், அண்ணன் தம்பி சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அதுதான் கதையோட கான்செப்ட். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா அந்த கதைக்குள்ளே அத்தனை நட்சத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்கள், ஒவ்வொரு கதாபாத்திரமும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களை சொல்லுது அப்படின்னா அது மகாபாரதம் அவ்வளவு பெரிய கதை. அதுக்குள்ள கிளை கதைகளும் நிறைய இருக்கு. அந்த கிளை கதைகள்லாம் சொல்லணும்னா ஆறுமுகம் ஐயா என்ன 10 நாள் தொடர் சொற்பொழிவு கூப்பிடணும். கூப்பிட்டாதான் அவ்வளவு கதை சொல்ல முடியும். ஆனா நான் இன்னைக்கு மனிதநேயத்தை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். முத முதல்ல இந்த மகாபாரதத்தை எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாசர் என்ற ஒருவர். அவர் வடமொழியில எழுதினாரு. அப்ப எழுதும் போது அவர் என்ன பண்ணாரு, பிள்ளையார கும்பிட்டாரு. ஏன்னா எப்பவுமே பிள்ளையார வணங்கிதான் முத முதல்ல எதையுமே தொடங்குறோம் அப்படின்னா அதுக்கு சுழி போட்டதே யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாபாரதத்துல வியாசர் சுழி போட்டாரு. பிள்ளையார போய் கும்பிட்டாரு. அப்பா பிள்ளையாரப்பா, நான் வந்து மகாபாரதத்தை எழுத போறேன், எனக்கு வந்து ஒரு பிஏ வேணும், ஒரு பக்கத்துல எழுதுறதுக்கு ஒரு எழுத்தாளர் வேணும், ஏன்னா நான் பாட்டு உதிக்க உதிக்க சொல்ல சொல்ல எழுதுறதுக்கு ஒரு பிஏ வேணும். உடனே பிள்ளையார் சொல்லுவார், எதுக்கு யாரையும் தேடுற, நானே பெரிய அறிவாளி, நானே ஞானம் பொருந்தியவன், சித்தி பொருந்தியவன், நீ சொல்லு நான் எழுதுறேன் அப்படின்னாரு. உடனே உட்காந்துட்டாரு வியாசர். பார்த்தா பிள்ளையார் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாரு. என்னப்பா எழுத்தாணி எடுத்துட்டு வரல, ஒரு ஏடு எடுத்துட்டு வரல, எதுக்கு நீ கவலைப்படுற? நம்ம பிள்ளையார் எவ்வளவு அறிவானவர் பாருங்க. உட்கார்ந்த இடத்துல மரப்பட்டையை உரிச்சாரு. உரிச்சிட்டு தன்னுடைய அழகான தந்தத்தை ஒடிச்சாரு. ஐயோ, அழகான தந்தத்தை போய் ஒடிக்கிறியே பிள்ளையாரப்பா அப்படின்னாரு. உடனே அதுக்கு பிள்ளையாரப்பா சொன்னாரு, எதுவுமே அழகாக இருக்கிறது என்று அதன் பின் செல்லாதே, அது உனக்கு எப்போதும் உதவாது, அழகில்லாத பொருள்தான் உன்னோடு கடைசி வரை இருக்குன்னாரு. அதுக்கு மனைவியும் ஒரு சாட்சி. இப்ப ஆண்கள்லாம் கல்யாணம் முடிக்காத ஆண்கள்லாம் தான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறேன்னாச்சு. நீங்க பார்க்க போற பொண்ணு செகப்பா இருக்கணும், இடுப்பு சிம்ரன் மாதிரி இருக்கணும், கண்ணு மீரா மாதிரி இருக்கணும், சிரிப்பு சினேகா மாதிரி இருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக் வாங்கி கொடுத்தே உங்க சொத்து அழிஞ்சு போயிடும். நான் சேர்த்து போயிரு, அதனால நீ போட்டுக்கன்னு கேட்காதீங்க, நான் வெளில போகும்போது போடுவேன், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா வீட்டுல இருக்கிற பெண்கள் இது மாதிரி 24 நேரம் மேக்கப் பண்ணா புருஷன் சொத்து அழிஞ்சு போயிடும். அதனால எந்த பெண் அழகான பெண் தெரியுமா? எவள் ஒருவள் ஒழுக்கத்திலே ஒழுக்கமாக இருக்கிறாளோ அவள் தான் உலகத்திலேயே அழகான பெண், அவள் தான் உங்கள் வாழ்க்கையை அழகாக்குவாள். அதுக்கு முதல் எடுத்துக்காட்டு பிள்ளையார். அந்த அழகான தந்தத்தை பாத்தீங்கன்னா பிள்ளையாருக்கு ஒரு தந்தம் இருக்காது. இன்னும் பிள்ளையார பாத்தீங்கன்னா கவனமா பாருங்க. அதை ஒடிச்சு எழுத உட்கார்ந்தாரு. உடனே வியாசர் கேட்டாரு, நீ பிஏன்னு வந்து உட்கார்ந்துட்ட, நான் வேவேமா சொல்லுவேன், நீ வேவேமா எழுதுவியா? உடனே பிள்ளையார் சொன்னாரு, நான் வேவேமா எழுதுவேன், நீ வேவேமா சொல்லுவியா அப்படின்னு. உடனே உடனே அவர் சொன்னாரு, பாப்போம் அப்ப யார் ஜெயிக்கிறான்னு பாப்போம், நான் வேகமா சொல்றேன் பாரு, சொல்றதுதான் ஈஸி, எழுதுறது கஷ்டம், நீ தோத்துருவனாரு. ரெண்டு பேரும் பாப்போம்னு வேவேமா வியாசர் சொல்ல, வேவேமா எழுத, வேவேமா சொல்ல, வேவேமா எழுத, ஒரு 18 பதிகள் வந்த உடனே நின்னுட்டாரு. வியாசர் அடுத்த எழுத்த தேடுறாரு. அதுக்குள்ள பிள்ளையார் எழுதிட்டாரு. பிள்ளையார் சொல்லு சொல்லு சொல்லுனாரு. வியாசரால சொல்ல முடியல. அன்னைக்கு வியாசர் ஒத்துக்கொண்டாருங்க. உண்மையிலேயே முதல் முதலில் தேர்வில் தேர்ச்சி பெற்றது யார் என்று கேட்டால், ஒரு போட்டி என்று வைத்து அதில் ஜெயித்தால் அது பிள்ளையார் தான். இனிமேல் பிள்ளைகள் எல்லாம் பரீட்சைக்கு செல்லும் போது பிள்ளையாரை வணங்கிவிட்டு போனால் அவர்கள் தேர்வில் ஜெயிப்பார்கள் என்ற ஒரு உறுதிமொழி மகாபாரதத்துல தான் வந்துச்சு. இப்படிதான் மகாபாரதம் ஆரம்பிச்சிச்சு. இப்ப வியாசர் எழுதுறத நம்ம தமிழ் மக்களால படிக்க முடியாது. அப்ப ஒரு மன்னர், அவர் பேர் பாத்தீங்கன்னா வாய்ப்புள்ளே வரல, அதனால பேரை எழுதி வச்சுட்டு வந்தேன். அந்த பேர் நல்ல பேரு. இந்த மகாபாரதத்துல மொத்தம் வரிகள் பாத்தீங்கன்னா 74,000 வரிகள் இருக்குது. இந்த 74,000 வரிகளை எழுதியது யார் என்று கேட்டால் நம்முடைய வில்லிபுத்தார் தான். வில்லிபுத்தூரார்னு சொல்லுவாங்க அவரை. அவரை யார் எழுத வச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா மன்னர் வரபதி ஆட்டுக்கொன். அவர் பேர் வரபதி ஆட்டுக்கொன். இந்த வரபதி ஆட்டுக்கொன் அப்படிங்கிற பேர்லாம் நம்ம ஞாபகமே வச்சுக்கிட முடியாது. அதுல அந்த வார்த்தைக்குள்ள அவ்வளவு அர்த்தம் இருக்கு அந்த மன்னனுக்கு. அந்த வரபதி ஆட்டுக்கான் மன்னன் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட ஒரு பஞ்சாயத்து வருது. வில்லிபுத்தராரும் சகோதரரும் ரெண்டு பேரும் சொத்து சண்டைக்கு வர்றாங்க. சொத்து சண்டைக்கு வந்து எனக்கு வேணும் உனக்கு வேணும் சண்டை போட்ட உடனே அப்ப அந்த வரபதி கான் மன்னன் சொல்றாரு, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து சரி சண்டை, ஆனா வில்லிபுத்தரார் ரொம்ப அறிவான ஆளு, நீ போய் மகாபாரதத்தை மொழிபெயர்த்து நம்ம தமிழ் மொழியில எழுதிப்போ, அப்புறம் தான் உன் பஞ்சாயத்தை பாப்பேன்ட்ட. உடனே வில்லிபுத்துரார் இவ்வளவு பெரிய வேலையை கொடுத்துட்டாரே, பார்த்துட்டு வந்து சொத்தை பார்த்துக்கிறோன்னு போனார். அப்ப என்ன சொத்து இவ்வளவு பெரிய விஷயமாங்க அப்படின்னு கேட்டா நிஜமா ஒரு பெரிய விஷயங்க. சமீபத்துல இல்ல, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தி சொல்றேன். ஒரு பெரிய கோடீஸ்வரர், இப்படிதான் ஒரு அம்மா சொற்பொழி பேசுது, என்னோட குண்டா அம்மா, நான் நல்லா குண்டாதான் இருந்தேன், உடம்ப குறைச்சிருக்கேன். ஆமா, வீட்லயே மொட்டை மாடியிலே வாக்கிங் வாக்கிங்னாச்சு 30 நாள் போனேன். 30 நாள் போயிட்டு எங்க அத்தாட்ட கேட்டேன், அத்தா 30 நாளா வாக்கிங் போயிருக்கேன், ஏதாவது சேஞ்ச் தெரியுதான்னு கேட்டேன். நல்லா தெரியுது நீ செல்லம் அப்படின்னாரு. வயிறு கொஞ்சம் வச்சிருக்கலங்க அப்படின்னு. இல்லடி புள்ளிங்க ஒரு அடி கீழே இறங்கிடுச்சு, தயவு நீ வாக்கிங் போகாதான்ட்டாரு. ஒரு 12 கிலோ குறைச்சிட்டு அத்தோட இருக்கேன். அப்புறம் சசிகலான்னா அடையாளம் தெரியாது. அப்ப இந்த சொத்து பிரச்சனைக்கு வந்தாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு குண்டா ஒரு அம்மா உட்காந்து சொற்பொழிவு பேசுது, கீழ இருந்து ஒரு பெரியவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, பணக்கார கோடீஸ்வரர். அப்ப இந்த அம்மா சொல்லுது, யாரும் சொத்தை ரொம்ப சேர்க்காதீங்க, சொத்தை அதிகமா நீங்க எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் கொண்டு போய் உங்களை குழியில போடும்போது நெத்தியில இருக்கிற ஒரு ரூபா காசை கூட எடுத்துக்கிடுவாங்க, அதனால சொத்து சேர்க்காதீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. இவர் கேட்டுக்கிட்டே இருந்து வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து சொத்தெல்லாம் மகன்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 10 கோடி ரூபா அளவு பிரிச்சு கொடுத்துட்டாரு. பிரிச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னொடனே 3 ஆம்பளை பிள்ளை அவருக்கு, ஒரு மனைவி.
எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்றாரு, ஒரு குண்டா ஒரு அம்மா சொற்பொழி வந்துட்டு சொல்லுச்சு, காசு சேர்த்து வைக்காத, போகும்போது எதையும் கொண்டு போக மாட்டேன், எல்லாத்தையும் புடிங்கிடுவாங்க, நானே உங்களுக்கு கொடுத்துட்டேன். தனியா ஆளுக்கு 1 கோடி கொடுக்குறாரு. கொடுத்து என்னை கொண்டு போய் இப்ப எப்படி நான் செத்துருவேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை. பெரிய ஞானிகள் பெரிய மகான்கள்லாம் தான் எப்ப சாக போறவங்கிறத தெளிவா சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு தெரியாத விஷயத்த சொல்றேன். இப்ப நீங்க குரங்கு செத்து கீழே கிடந்து பார்த்திருப்பீங்க, நாய் செத்து பார்த்திருப்பீங்க, எலி செத்து கிடக்கும், பூனை செத்து கிடக்கும். ஆனா நீங்க எங்கேயுமே ஒரு மயில் செத்து கிடந்து நீங்க பார்த்திருக்கவே முடியாது. மயில்கள் நிறைய இருக்கிற இடத்துல கூட பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? மயிலுக்கு முருகன் மிகப்பெரிய வரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன வரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியும், 1900 சோ அண்ட் சோ. ஆனா நான் சாக போற தேதி எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. ஆனா மயில்களுக்கு மட்டும் தன்னுடைய இறப்பு தேதி முன்கூட்டியே தெரியுமா, மயில்களுக்கு மட்டும். அப்ப இந்த மயில் என்ன செய்யுமா? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று ஏதாவது ஒரு மலையை தேர்ந்தெடுத்துக்கிடுமா. அந்த மலையை தேர்ந்தெடுத்து கொண்டு அங்க ஒரு கல் பாறை மேல ஏறி உட்கார்ந்துக்கிடுமா. உட்கார்ந்துட்டு என்ன செய்யுமா? சொட்டு சொட்டா கண்ணீர் விடுமா. சரியா 7 நாளைக்கு முன்னாடி, இப்ப அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இறக்க போறோம் அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யுமா? கொஞ்சோண்டு இலை தலைகள் கொஞ்சோண்டு தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு ஃபாஸ்டிங் விரதம் இருக்குமா. அப்படி விரதம் இருக்கும்போது ஒரு கல்லு மேல வந்து உட்கார்ந்து கண்ணீர் விடுமா. அந்த கண்ணீர் 7 நாள் தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருக்குமா ஒரு இடத்துல. அந்த கல் பாறை என்ன செய்யுமா? 7வது நாள் முருகனுடைய அருளால் பிளந்து கொள்ளுமா, மயில் உள்ள போயிருமா, அப்படியே மலை மூடிக்கொள்ளுமாம். இப்படி ஒரு வரம் பெற்ற ஒரே பறவை மயில் மட்டும்தான் அந்த சக்தியை பெற்றது. அதனாலதான் சேவர் கொடியோன் மயில் கொடியோன்னு முருகனை சொல்றோம். அப்ப அப்படி சாவு டேட்டு மயிலுக்கு மட்டும்தான் தெரியும், மனிதர்களுக்கு தெரியாது. ஆனா பல ஞானிகளுக்கு தாம் எப்ப இறக்க போறோம்னு முன்னுக்கூட்டியே தெரியுமா. இந்த பெரிய கோடீஸ்வரன் தான் சாக போறோன்னே கூப்பிட்டு ஆளுக்கு 1 கோடி கொடுத்துட்டாரு. கொடுத்து, இது சூப்பர் கதைங்க, ஆளுக்கு 1 கோடி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இங்க பாருடா, என்னைய செத்து குளிக்கல போடும்போது வெறும் பணமா போடக்கூடாது, ஆளுக்கு 10 லட்சம் போடணும். சரிங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. 1 கோடியில கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஒரு வாரத்திலே நம்ம ஆளுக்கு இழுத்துச்சு, நம்ம ஆளு செத்துட்டாரு. இப்ப போய் போடும்போது மூத்த மையன் ஓடி வந்து பீரோல இருந்து 10 லட்சம் எடுக்கிறான். பொண்டாட்டி கூப்பிடுறாங்க, வாயா கூறுகட்ட குப்பை, உனக்கு அறிவு இருந்தாதான் உங்க ஒப்பனுக்கு அறிவு இருக்கும், உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவன் தான் செத்து போயிட்டான். உங்க ஒப்பன் 10 லட்சத்தை போடுங்கிறான், செத்து போயிட்டான். செத்த பிறகு கண்ணை திறந்து பார்க்கவா போறியா? எதுக்கு 10 லட்சம் போடணும்? 5 லட்சத்தை மஞ்ச பையில வச்சு தாரேன், யாருக்கும் தெரியாம போட்டு அழுதுட்டு வந்துடு. எப்படி உடனே பாக்குறான் மூத்த மையன், ஆகா இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு 5 லட்சம் மிச்சம் பொண்டாட்டியால சந்தோஷமா போயிட்டான். ரெண்டாவது மையன் வந்து பீரோவை திறந்து 10 லட்சம் எடுத்தான். மருமக வந்தா, ரெண்டாவது மருமக, வாயா முட்டா பையில திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்க பாரு, உனக்கு போய் எங்க அப்பா என்ன கொடுத்தா பாரு, உனக்கு கொஞ்சமாவது விவரம் இருக்கா? உங்க அப்பன் தான் செத்து போயிட்டான், செத்தவன் எந்திரிச்சு எண்ணியா பார்க்க போறேன் 10 லட்சத்தை, கூமுட்ட பையனே 1 லட்சத்தை 200 ரூபா தாளா மாத்தி தாரேன், மஞ்சள் பை நிறைய வச்சு கொண்டு போய் போட்டுரு, எவன் எண்ணி பார்க்க போறேன்? நல்ல ஐடியா, 9 லட்சம் மிச்சம் அப்படின்னு நம்மால் போயிட்டான். மூணாவது மகன் வந்தான், அவன் 10 லட்சத்தை எடுத்தான்ல, பொண்டாட்டி வந்துட்டான். இங்க பாருடா, உங்க அண்ணன் ஒரு கேப் மாதிரி, உங்க அண்ணி ஒரு நாடு மாதிரி, யாரும் சொன்ன மாதிரி 10 லட்சம் போட மாட்டாங்க. 10 கோடி ரூபாய் சொத்து கொடுத்துருக்கிறாரு, 1 கோடி ரூபாய் தனியா கொடுத்துருக்கிறாரு, உங்க அப்பா 10 10 லட்சம் தான் கேட்டுட்டாரு. நம்ம என்ன செய்யறோம்? சொன்ன வாக்க ஒரு இம்மி கூட நம்ம தவறக்கூடாது. 10 லட்சம் செக்கா எழுதி போட்டுரு, உங்க ஐயா மேல போய் மாத்திக்கிறட்டும். எவ்வளவு விவரமா இருக்காங்க பாருங்க எங்க பெண்கள். இந்த சொத்து பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? அந்த சொத்து பிரச்சனை ஒவ்வொரு வீட்லயும் அடி தடியுமா தான் இருக்கும். ஒருத்தெல்லாம் பாத்தீங்கன்னா 32 சென்ட் ஏக்கர் வச்சிருக்கான், பக்கத்துல இருக்கிறவனுடைய ஒரு 10 குழிய சேர்த்து வேலி போட்டுட்டான். அவன் பஞ்சாயத்து நாட்டாமட்ட போயிட்டான். அப்பெல்லாம் இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டே தான் இருக்கு, வாய்தா வாய்தா வாய்தா. பஞ்சாயத்து நாட்டாமட்ட போய், ஐயா 32 சென்ட் இடம் வச்சிருக்கான் ஐயா, எனக்கு இருக்கிறதே 100 குழி, அதுல 10 குழியை மறிச்சு அவன் பக்கம் வச்சுக்கிட்டான் அப்படின்னு. உடனே அவன் நாட்டாம போயிட்டார், உனக்கு தான் 32 சென்ட் இருக்கு இடம் இருக்குல்ல, பக்கத்துல இருக்கிற 10 குழி நீ ஏன்டா எடுக்கிற அப்படின்னா, பின்ன 32 சென்ட் எப்படி வந்துச்சு? 10 10 சேர்த்தா வந்துச்சு அவன். அப்ப அவன் என்ன வேலை பார்த்திருக்கான் பாருங்க. இப்படி ஆளுகள்லாம் இருக்கும்போது இந்த சொத்து பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு கேட்கும்போது வில்லிபுத்துரார் இந்த மகாபாரத கதையை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறார். மக்களே, நீங்கள் நம்பாவிட்டாலும் என்ன உண்மை தெரியுமா? மகாபாரத கதையை எழுதி முடிக்கும் போது தன் இதயம் மாறி அத்தனை சொத்துக்களையும் தம்பிக்கே கொடுத்து விடுங்கள் என்று சொன்னால் அதுதான் மகாபாரதத்தை உள்வாங்கிய ஆன்மீக உணர்வு. அதனாலதான் இது ஒரு அருமையான தலைப்பு. ரெண்டே ரெண்டு தான் இதிகாசங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஒண்ணு மகாபாரதம், இன்னொன்னு ராமாயணம். அடுத்த பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா செத்து போயிருவ அப்படிங்கிறது ராமாயணம். கூட பிறந்த அண்ணன் தம்பியை ஏமாத்தலேனா நீ செத்து போயிருவ அப்படின்னு சொல்றது மகாபாரதம். இந்த ஷார்ட்டான